ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பசலைக்கீரை கூட்டு பண்ணலாம். அதுக்கு நான் குக்கரில் பார்த்தீங்கன்னா கா கப் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நான் சேர்த்துருக்கேன். அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வரமிளகாவை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். கீரையை கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கினது கூட இந்த கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி விட்டுப்போம். தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து ஒரு கொதி விடணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பு வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து வேக வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் சீரகம் சோம்புத்தூள் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இது சூப்பராக இருக்கும். இது சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.